பலூன் பெரும் பலூன் பெரும்னு சொல்லுவாங்களே, அதுதான் அந்த பலூன்.
இப்போ நாங்கள் போய்கொண்டு இருந்தப்ப கோட்டைக்கல்லாறு பாலத்தில் வந்து ஒரு பாரிய விபத்து நடந்ததுக்கு. ஹலோ வணக்கம் TMF, நான் உங்கள் ஆசன். இன்றைக்கு ஒரு வீடியோ எடுக்க போவோம். ஏன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து கொஞ்சம் தூரம் பயணித்து தான் வீடியோ எடுக்கிறோம். நாங்கள் அந்த வகையில் இன்றைக்கு ஒரு பைக் வீடியோ கேட்டிருந்தேன். நீங்கள் புதுசாக பல்சர் இறங்குது ப்ரோ, என் என்எஸ் வந்து இறங்குது, அப்போ நீங்கள் வந்து வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் அந்த வகையில் நாங்களும் வந்து வீடியோ எடுக்க போயிருந்தோம். நாங்கள் போகிற இடத்துல கோட்டைக்கல்லாறு பாலத்தில் வீடியோ எடுக்க நாங்கள் கொஞ்சம் தூரம் போகணும், ஒரு நாற்பது கிலோமீட்டர் போகணும் அந்த கம்பெனிக்கு போகிறோம்டா, பஜாஜ் கம்பெனிக்கு. அப்போ நாங்கள் போய்கொண்டு இருந்தப்போ கோட்டைக்கல்லாறு பாலத்தில் வந்து ஒரு பாரிய விபத்து நடந்ததுக்கு. வாகனங்கள் நம்ம ஓடுறோம், நம்ம கவனமாக போகணும். உண்மையிலே இந்த இடத்த எந்த உயிர் ஆபத்தும் நடக்கலை, இந்த காயங்கள் கூட ஏற்படலை இந்த பாரிய விபத்துக்கு. அந்த வண்டியை பார்த்துருந்தா தெரியும், நான் இதில் வீடியோ எடுத்திருக்கேன், வீடியோவில் வழியாக பாருங்கள். அந்த வண்டி அப்படியே முன்னுக்கு அந்த கார் இருக்கு அப்படியே நொறுங்கி போயிருக்கு, முன் செட் அப்படியே இல்லை, அப்படியே ஏரியேட்டர் எல்லாமே வந்து உடைஞ்சு போயிருக்குது. அதே போல் பின்னுக்கும் அந்த காருக்கு அடிபட்டிருக்கு, பின்னுக்கு முன்னுக்கும் அடியோட ரெண்டு பக்கம் அடிச்சிருக்காங்க அந்த கார். எப்படின்னு பார்த்துருந்தா இந்த கார் வந்து இதில் இந்த பாலத்தில் கோட்டைக்கல்லாறு பாலத்தில் ஒரு ஸ்பீட் பிரேக் ஒன்று இருக்குது, ஸ்பீட் பிரேக் அதில் வந்து ஸ்லோவாகிருக்கு கார். ஸ்லோவாகி அந்த பம்மிங்கால தாண்டி வரக்குள்ள பின்னுக்கு வந்த லொரி காரால் வந்து பின்னுக்கு அடிச்சிருக்காரு காரில் கொண்டு போய். அடியோட இந்த கார் உடனே முன்னுக்கு இருந்தது அங்கால மஹேந்திரா லொரி வந்து கொண்டு இருந்தது, அந்த சின்ன வாகனம் மஹேந்திரா அது வந்து கொண்டு இருந்தது. அது அதில் சைட்டால் வந்து கொண்டு இருந்தாப்ப இதில் போய் அடிபட்டுருக்கு. இந்த கார் போய் மஹேந்திரா இதில் அடியோட முன்னுக்கு அடித்த அடியில் இந்த காருக்கு ஒரு பாரிய விபத்து. உடனே அந்த ஏர் வந்து ஏர் பலூன்னு சொல்லுவாங்க, அது வந்தபடியாக எந்த ஆபத்தும் நடக்கலை, ஒரு நல்லபடியாக இந்த இது முடிஞ்சுது. ஓகே, உண்மையிலே பல ஆபத்துகளை தாண்டி நாங்கள் வீடியோ எடுக்க போய்கொண்டிருக்கோம். மறந்து நாம நம்முடைய யூடியூப் சேனலை புதுசாக பார்க்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடத்த ஒரு பதட்டமாக இருக்குது. இந்த இதை பார்த்த உடனே எங்களுக்கு வேர்த்து கொட்டுது. ஒரு பதட்டத்தில் கதையும் பெறுதில்லை, இப்படி திக்கி திக்கி தான் கதைக்கிறோம். ஏதாவது பிள்ளையா கதைச்சிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க. அந்த அப்படியே ஒரு அடி, இந்த அடியை பார்த்ததுமே எல்லா மக்களும் இதால் போகிறவங்க நின்று கட்டாயம் பார்த்து போகிறாங்க. அப்படியான ஒரு அடி எங்களுக்கும் ஒரு மாதிரியாக இருக்குது. பார்த்த உடனே நாங்கள் இப்போ வீடியோ எடுக்க போகிறதா இல்லை இல்லையாண்டு இப்போ கன நேரமாக யோசிச்சுட்டு இருந்தோம். நாங்கள் யோசிச்சுட்டு தான் இந்த வீடியோ நம்மளோட மக்களுக்கும் போடுவோம், அவதானமாக பயணிக்கட்டுமன்றக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். வேறு எந்த நோக்கத்தோடும் இந்த வீடியோ போடலை. ஓகே TMF, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஒன்று நடந்திருக்குது. இவிடத்தை ஓந்தாச்சி மட பாலத்தில் இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு.
நான் என்ன நடந்துன்னு சரியா தெரியல. இவிடத்த சரியான கூட்டமாக இருக்குது. அந்த பலூன் பெரும் பலூன் பெருமென்று சொல்லுவாங்களே, அது உள்ளே போய் காட்டுங்க, கிட்ட போய் காட்டுங்க. பலூனு தொட வேணா. இங்கே பாருங்க அந்த பலூனு, பலூன் பெரும் பலூன் பெருமென்று சொல்லுவாங்களே, அதுதான் அந்த பலூன். ஓகே, இது வந்து கோட்டைக்கல்லாறு பாலத்தில் நடந்திருக்குன்னு. பாலத்தில் ஒரு பயங்கரமான சம்பவம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பம்மிங் இருக்கு தானே, பம்மிங்கில் வந்து இந்த கார் வந்து ஸ்லோவாக இருக்குது. ஸ்லோவாகிற நேரத்தில் பின்னுக்கு வந்த லொரிக்காரால் வந்து அடிச்சிருக்காரு பின்னுக்கு காருக்கு. அடியோட இந்த கார் போய் கண்ட்ரோல் இழந்து அடித்த உடனே போய் இந்த முன்னுக்கு நிற்க மகேந்திரா வண்டி பாருங்க, அது வந்து அதில் சைட்டால் இஞ்சால வந்து கொண்டு இருந்திருக்கு. அதில் போய் இந்த கார் மோதி இருக்கு. மோதினோடனே அது ஓரளவு ஸ்பீடாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்டா அதில் சைட்டால் வரக்குள்ள ஸ்பீடாக வந்திருக்கு. இது போய் மோதினதில் ரெண்டு மோதின வேகத்தில் அடிபட்டு இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. எந்த ஆபத்துமே நடக்கல, நல்ல காலம், உயிர் ஆபத்து எதுவுமே நடக்கல கார் காராக்களுக்கு. அதுக்கு என்னய்யா ஆ இந்த இருக்காங்க, இவங்க தான் ஓடி வந்தவங்களா. அவஞ்சால பாருங்க, இந்த இருக்கு இந்த கருப்பு செட் போட்ட அண்ணாக்கள் தான் ஓடி வந்திருக்காங்க. இது ஒரு கம்பெனி வண்டி, இவங்க தான் ஓடி வந்தவங்க. இந்த ஆபத்தும் வந்து நடக்கலைன்னு. ம் ம் நாங்களும் வந்து இப்படி தான் பீதி எடுப்போம் வந்து போய் கொண்டு இருந்தப்ப இந்த எதிர்ச்சியாக வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த இந்த பாருங்க, அடியண்டா ஒரு பயங்கரமான அடி. இப்படி ஒரு விபத்தை நான் இது வரைக்கும் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லணும். இந்த ஏர் மட்டும் வரலன்னு வைங்க, உண்மையிலே ஒரு பயங்கர ஆபத்து ஒன்று நடந்திருக்கும். இதில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்தியாவில் பாருங்க, இந்த ஏரை வந்து பாருங்களேன், ஏர் எப்படி இருக்குன்னு. இது வந்தபடியாக தான் காப்பாற்றப்பட்ட, இது மட்டும் வரலண்டா சரி கதை, ஒரு பெரிய பாரிய விபத்தாக இருந்திருக்கும். உண்மையிலே நான் பார்த்ததுலேயே மிகப்பெரிய விபத்து இதுதான். இந்த பாருங்க பலூனு, எந்த ஆபத்தும் நடக்கல, நல்ல காலம் அப்படிதான் நினைக்கிறேன். இந்த முன் சேப்பை காட்டுங்களேன், அடியண்டா ஒரு பயங்கரமான அடி விழுந்திருக்கு. பின்னுக்கு காட்டுங்க, இது என்ன இது?
இது எப்படி அடிபட்டிருக்குமென்று சரியா தெரியல. பின்னுக்கும் அடி விழுந்திருக்கு, முன்னுக்கும் அடி விழுந்திருக்கு. ரெண்டு மூணு வாகனம் அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த பின்னுக்கு பாருங்க எப்படி அடிபட்டிருக்குன்னு. பின்னுக்கும் அடி முன்னுக்கும் அடி விழுந்திருக்கு. இதுக்கு பலத்த அடி விழுந்திருக்கு. அதனால் மக்கள் கூட்டமாக இருக்குது. சுற்றி பார்த்தோம்னா மக்கள் கூட்டமாக இருக்குது. அங்கால மகேந்திரா இதை காட்டுங்க.
இது இங்க இருந்து வந்து
இதை பாருங்க, முன்னுக்கு பாருங்களேன். இதை கொஞ்சம் இந்த ரேடியேட்டரா அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் உடைஞ்சிது, அப்படியே உடைஞ்சி பறந்தது. கண்ணாடி செட்டை பாருங்க, கண்ணாடியெல்லாம் தூள். அடுத்தது உள்ள அந்த ஏஆர் இதெல்லாம் காப்பாற்றிருக்காங்க மக்கள். ஓடி இருந்தாங்க தப்பியிருக்காங்க. அந்த ஏஆர் தான் பலூன் பெரும் பலூன் பெரும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் தப்பியிருக்காங்க. அங்கே பாருங்க, அதை கொஞ்சம் பாருங்க. இந்த இதெல்லாம் அடிச்சு விட்டுருக்குன்னு நினைக்கிறேன். சரியா தெரியல என்ன நடந்தேன்ட்டு. எல்லாருமே இப்போ ஓடி வந்திருக்காங்க. இவிடத்த ரெண்டாக்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டாங்க. என்ன அடிபட்டது?
தெரியும், நாங்களும் பாருங்க.
ஆ, அந்த வெற்றி செட்டை பாருங்க, அப்படி எப்படி உடைஞ்சிருக்குண்டு. இந்த ரேடியேட்டர்ன்றது அதே இல்லை. அடியண்டா ஒரு பயங்கரமான அடி விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒயில் எல்லாம் ஊற்றப்பட்டிருக்கு. அங்கால பாருங்க. இவிடத்த ஆக்சிடென்ட் நடந்ததுன்னு தெரிஞ்ச உடனே கூட்டம் அள்ளுது. அப்படியே அவ்வளோ பேர் வந்து பார்த்து கொண்டிருக்காங்க. ஏண்டா ஒரு பாரிய விபத்து இது இவிடத்த நடந்தது. அங்கால எடுங்க, பின் சைட்டையும் காட்டுங்க. பின் சைட்டு இருக்கா பாருங்க எப்படி இருக்குன்னு. இதை காட்டும். அந்த உள்ளுக்க பாருங்க, பலூன் எப்படி உடைச்சிது வந்திருக்குண்டு. இது மட்டும் இல்லைன்னு இருந்தா சரி, ஆக்கிற கதை முடிஞ்சிருக்கும்.
இது இருந்தபடியாக தான் தப்புனவங்க. பலூன் வரும் பலூன் வரும்னு சொல்லுவாங்க. இப்போ தான் தெரியுது அந்த பலூன் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. ம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இருக்குது இந்த வண்டியில் அடியோட அந்த கார் அடிச்சு அடியில் மஹேந்திரா வண்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏரியேட்டர்ன்னு சொல்லுவாங்க, ஏரியேட்டர் தான் என்ன, அதால் வந்து தண்ணி ஒழுகி கொண்டு இருக்குது. ஒரு பயங்கரமான அடி. இதில் வந்து அந்த கார் வந்து முன்னுக்கு மோதுனது. நல்ல காலம் இதில் ஓடி வந்த அண்ணாக்களுக்கும் எதுவும் பெரிய காயங்கள் எதுவும் ஏற்படலை, சின்ன சின்ன காயம்தான். வாங்க போவோம்.